சற்று முன் திமுகவில் இணைந்த jayakumar, ஸ்டாலின் கொடுத்த மிக முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் கட்சி நிர்வாகிகள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் பாஜக உடனான கூட்டணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து கட்சியை விட்டு விலகி வருவது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் வகையில் மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்னதாக பாஜக உடனான கூட்டணியிலிருந்து விலகி தனி அணி அமைத்த அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. அதிமுகவை பாஜக மிரட்டி பணிய வைத்துள்ளது என்றெல்லாம் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அதேபோல் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்க முடிவு செய்திருப்பதை அதிமுக நிர்வாகிகள் பலரும் வரவேற்கவில்லை. இந்த நிலையில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதாக அறிவித்ததை கண்டித்து அதிமுகவிலிருந்து விலகுவதாக அதிரடியாக அறிவித்துள்ளார் அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியால் அதிருப்தி, கட்சியிலிருந்து விலகுகிறாரா jayakumar என்றெல்லாம் அதிமுக கட்சியிலிருந்தே பேசப்பட்டது. மேலும் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து அதிருப்தியடைந்த முன்னாள் அமைச்சர் jayakumar கட்சியிலிருந்து விலகுவதாக கூட சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளிவந்தது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் jayakumar இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் நான் கட்சியிலிருந்து விலகுவேன் என திருமாவளவன் கூறியது வெறும் வதந்தி மட்டுமே. நினைத்து பார்க்க முடியாத அந்த செய்தியை பரப்பி வருகின்றனர். இந்த செய்தியால் யூடியூப் சேனல்களுக்கு வருமானம் கிடைத்ததில் எனக்கு மகிழ்ச்சி. மேலும் எழுபத்தி ஐந்து ஆண்டு கால திராவிட பாரம்பரியம் கொண்ட அதிமுகவிலிருந்து நான் விலக மாட்டேன். என்னை அடையாளம் காட்டியது அதிமுக தான். எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் என்னை அடையாளம் காட்டினார்கள். அதிலும் முக்கியமாக பதவிக்காக jayakumar யாரது வீட்டு வாசலிலும் நின்றதில்லை. பதவி என்பது தோளில் போட்ட துண்டு என்று அண்ணா கூறினார். ஆனால் என்னை பொறுத்தவரை அது ஒரு கர்ச்சீப் தான். அதிமுக தான் என் உயிர் மூச்சு என்றெல்லாம் வசனம் பேசியிருந்தார் jayakumar. இந்த நிலையில்தான் திடீரென்று அதிமுக தலைமையான எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறாராம் jayakumar. குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி இணைந்ததில் இருந்தே அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பல நிகழ்ச்சிகளுக்கு அவருக்கு அழைப்பிதழும் விடுக்காமல் ஆலோசனை கூட்டம் எடப்பாடி நடத்தியிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்திலும் jayakumar பங்கேற்கவில்லையாம். இவருக்கு முறையாக அழைப்பிதழும் விடுக்கவில்லையாம். இதனால் தொடர்ந்து எடப்பாடி மீது கடும் அதிருப்தியில் இருந்து வந்தாராம் அமைச்சர் jayakumar. அதன் வெளிப்பாடுதான் இந்த அதிமுகவே வேண்டாம், பாஜகவும் வேண்டாம் என்ற முடிவெடுத்து jayakumar அவர்கள் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக மறைமுக பேச்சுவார்த்தை நடத்தி சம்மதம் வாங்கிவிட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.